பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பாக்கியாவோட வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்க கிட்ட ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா, மறுபடியும் கோபியும் பாக்கியாவும் இதே வீட்டில் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு இங்கே பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. கோபி அமைதியாகவே இருக்காரு. வந்தவங்களும் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷம் பாக்கியா, மனசு மாறி ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்ததில் எங்களுக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்ப, உடனே கோவமாக இருந்த பாக்கியா ஈஸ்வரியை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னத்த இது, யாரும் என்னை இப்படி ஒரு கேள்வி கேட்டக்கூடாதுன்றதுக்காக தான் உங்கள் பையன் கோபி இந்த வீட்டில் வந்து தங்கக்கூடாதுன்னு சொன்னேன். என் பேச்சை மீறி கோபியை கூட்டிகிட்டு வந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்க கிட்ட என்னவோ நானும் கோபியும் ஒன்று சேர்ந்துட்டோம், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்கிறீங்களே, கொஞ்சம் கூட உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கோபியை நான் என்னைக்கும் ஏற்றுக்க மாட்டேன்னு தெரிஞ்சிருந்தும் இது எப்படி இப்படிலாம் நீங்கள் பேசலாம்? இதுக்கு தான் சொன்னேன் கோபியை ராதிகா கூடயே கிளம்ப சொல்லுங்கன்னு. அப்படி செஞ்சிருந்தா ராதிகாவும் கோபியும் பிரிஞ்சிருக்க மாட்டாங்க, என்னையும் யாரும் இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே கோபி என் வீட்டில் தங்கிட்டு இருக்காரு. போனா போதுன்னு நானும் தங்க இடம் கொடுத்தா வரவங்க போறவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லார்கிட்டையும் நான் கோபி கூட ஒன்று சேர்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு ஈஸ்வரிய கேள்வி கேட்க, உடனே ஈஸ்வரியும் இதில் என்ன தப்பு இருக்கு பாக்கியா, நீயும் தனியாக இருக்க, கோபி உன்னோட வீட்டில் இருக்கும்போது மற்றவங்க இப்படி தானே கேள்வி கேட்பாங்க, ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், அதுக்காக இவ்வளோ கோவப்படுறதா? நான் வேணும்னா உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், இந்த பிரச்சனையை பெருசாக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே கோபியும், அம்மா நீங்கள் பேசுனது தப்புதாம்மா, பாக்கியா வீட்டில் நான் தங்கிட்டு இருக்கேன், அதுக்காக மறுபடியும் நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோன்னு எதுக்காகம்மா சொன்னீங்கன்னு கேட்க, உடனே இங்கே பாக்கியா கோபி கிட்ட சொல்கிறாங்க, போதும் கோபி, நீங்கள் உங்கள் அம்மா அப்படி சொல்லும் போதே இல்லைங்க நான் எங்கள் அம்மாவுக்காக தான் இந்த வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கணும், அப்போ அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து பேசுகிறீங்களா கோபி? முடிஞ்சா சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு கிளம்புற வழியை பாருங்க, சொந்தக்காரங்க இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் இனி பதில் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது, எனக்கு ரெஸ்டாரண்ட்டில் நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்னு சொல்லி கோவமா பாக்கியா கிளம்பிடுறாங்க. இங்கே தனியாக இருக்கிற ஈஸ்வரி கோபி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, கோபி என் நிலைமைய பாத்தியா, என்னைக்கு உன் அப்பா என்னை விட்டு பிரிஞ்சு போனாரோ இந்த வீட்டில் எனக்கு நிம்மதி இல்லை, பாக்கியா கூட என் பேச்சை வர வர கேட்க மாட்டேங்கிறா, இங்கே இனியா அவ ரூம்லேயே வேலை இருக்குன்னு உட்காந்துடுறா, நீ என்னடானா ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருக்க, இங்கே பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் நிறைய நிறைய வேலை இருக்குன்னு கிளம்பி போயிடுறா, என்னை கவனிக்கவே ஆள் இல்லை, நீயும் இப்போ தனியாக இருக்க, அந்த மாதிரி இருக்கும்போது உனக்குன்னு ஒரு துணை வேண்டாமா அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்கள் இன்னொரு தடவை இதை பற்றி பேசாதீங்கம்மா, பாக்கியா எவ்வளோ கோவமாக பேசிட்டு போனான்னு தெரியும்ல, நான் பேசாமல் இந்த வீட்டை விட்டு கிளம்புறது தான் ரொம்ப நல்லது, நான் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, பாக்கியா இத்தனை நாள் என்னை இங்கே தங்க இடம் கொடுத்ததே பெருசுதானம்மா, அதான் பாக்கியா என்னவோ கோவத்தில் பேசிட்டு போறா, நான் உங்களை நல்லா கவனிக்காம ராதிகா தான் முக்கியம்னு இந்த வீட்டை விட்டு போனதுக்கப்புறமா உங்களை தன்னுடைய அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டா இங்கே பாக்கியா. அதனால பாக்கியா பேசுறத நீங்கள் பெருசாக எடுத்துக்கவே கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கோபி. அதுக்குடனே ஈஸ்வரியும், ஆமா கோபி, என் நிலமையே உனக்கு தெரியும். பாக்கியா என் கூட இருக்கும்போதே நான் தனியாக தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது உனக்குன்னு பெருசாக யாருமே இல்லை. இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொல்றியே, அப்படியே போனாலும் உனக்கு வயசாகும்போது உனக்கு ஒரு துணைன்னு வேண்டாமா? அதுக்காக தான் நான் இப்படி சொன்னேன். பேசாமல் பாக்கியாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு துணையா பாக்கியா இருப்பா, பாக்கியாவுக்கு துணையா நீ இருந்த மாதிரி இருக்கும். உன் பசங்களும் இதே வீட்டுக்கு வந்துருவாங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இங்கே செழியனை இந்த வீட்டுக்கு வர சொன்னேன், எழிலையும் இந்த வீட்டுக்கு வர சொன்னேன். ஆனால் யாரும் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அம்மா முன்ன மாதிரிலாம் இல்லைம்மா, பசங்க நம்ம கூடயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் முன்னாடி. ஆனால் இப்போ அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, அவங்க எங்கே சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அங்கே இருந்தால் தானம்மா நல்லா இருக்கும். அப்பப்போ எழிலும் செழியனும் வந்து நம்மளை பார்த்துட்டு போவாங்க. அவங்கள இங்கேயே வர சொன்னாலும் வரமாட்டாங்கல்லம்மா. அப்படியே பேசினாலும் பெரிய பிரச்சனையாகும். அதனால தான் பாக்கியா தன்னுடைய பசங்க சந்தோஷமாக இருந்தால் போதும்னு மட்டும் நினைக்கிறாமா அப்படின்னு சொல்ல, அப்படி இருந்தால் குடும்பம் ஒத்துமையாக இருக்க முடியாது. நீயும் நானும் தனியாக தான் இருக்கணும். எப்படியாவது பாக்கியாவுக்கு புரிய வச்சு உன்னை பாக்கியா கூட ஒன்று சேர்த்து வைக்கணுன்றது மட்டும்தான் இப்போதைக்கு என்னுடைய எண்ணமாக இருக்குது. நான் இதை பற்றி பாக்கியா கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இதை கேட்டுட்டு இங்கே கோபியும், வேண்டாமா, நீங்கள் பாக்கியா கிட்ட இப்படி இதை பற்றி பேசினா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரும். பாக்கியா கோவத்தில் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறதுக்கு முன்னாடி நானே வீட்டை விட்டு வெளியில் போகிறது தான் நல்லது. எனக்குன்னு பிடிச்ச மாதிரி ஒரு வாடகை வீட்டில் தனியாகவே தங்கிக்கிறேன், போதும். இங்கே பாக்கியாவோட அருமை பெருமை தெரியாமல் ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராதிகாவையும் புரிஞ்சிக்காம இப்போ நான் தனியாக இருக்கிற இந்த அனுபவமே எனக்கு பெருசுதாம்மா. நான் பேசாமல் வீட்டை விட்டு போயிடுறேன்னு சொல்ல, கோபி நீ எங்கேயும் போகக்கூடாது, நீ எப்பயுமே என் கூட தான் இருக்கணும். நீ ஆரோக்கியமாக நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் உன்னை பாக்கியா என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். கண்டிப்பாக உனக்கும் பாக்கியாவுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். அதை பற்றி நான் உன் பசங்கக்கிட்டேயும் பேசுவேன், பாக்கியாவுக்கும் புரிய வைப்பேன். நீ பாக்கியாவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பல கோபி எனக்காக அப்படின்னு சொல்ல, அம்மா பாக்கியா கண்டிப்பாக சரின்னு சொல்லுவான்னு எனக்கு தோணலை. இதனால் என்ன பெரிய பிரச்சனை வருமோன்ற மட்டும்தாம்மா பயமாக இருக்குது. ஆனாலும் பாக்கியா சம்மதிச்சா நானும் இதுக்கு ஒத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு கோபி. கோபி இப்படி சொன்னதை கேட்டு ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷம். கோபியோட மனசுல அப்போ இப்போ ராதிகா இல்லை, பாக்கியாவை ஏற்றுக்கிறதுக்காக கோபியும் இப்போ தயாராக தான் இருக்கான். கண்டிப்பாக சீக்கிரமாகவே இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். கோபியை இப்படியே விட்டா தனியாக போகிறேன்னு சொல்லி வீட்டை விட்டு போனாலும் போயிடுவான். அதனால பாக்கியாவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா குடும்பமாக நிம்மதியாக இதே வீட்டில் இருப்பான், நானும் அதை பார்த்து சந்தோஷப்படுவேன் அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி எழில்கிட்ட இதை பற்றி பேச எழில் ரொம்பவே கோவமா, போதும் பாட்டி, மறுபடியும் அப்பாவை அம்மாவோட வாழ்க்கையில கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அம்மா இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்படியே அம்மா கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா வேற ஒரு நல்ல ஒருத்தரா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேனே தவிர்த்து கண்டிப்பாக என் அப்பாவை கல்யாணம் பண்ணி வைக்கவே மாட்டேன். போதும், அப்பாவால் அம்மா பட்ட அவமானமும் போதும், அவங்க தலை குனிஞ்சு நின்னதும் போதும், பிரச்சனையை பார்த்ததும் போதும் அப்படின்னு சொல்ல, என்னடா இப்படி சொல்கிற? பாக்கியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னா வேற யாரையோ கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்கிற, அப்போ கோபியோட நிலைமை என்ன ஆகுறது? உன் அப்பாவை பற்றி நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? இப்போ நீ ஒரு நல்ல நிலைமையில இருக்க, கை நிறைய சம்பாதிக்கிற, நிறைய வாய்ப்பு உன்னை தேடி வருதுன்னா அதுக்கு காரணம் கோபி தானே. கோபியை பற்றி யோசிக்காம நீ ஏன் எழில் உன் அம்மாவை பற்றி மட்டும் யோசிக்கிற? நீ எப்படி உன் அம்மா தான் முக்கியம்னு சொல்கிறியோ அதே மாதிரி எனக்கு கோபியும் கோபியோட வாழ்க்கையும் முக்கியம். நீங்கள்லாம் என்ன சொல்கிறது? என் பையன் கோபிக்கு கண்டிப்பாக பாக்கியாவை நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். உங்ககிட்டலாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் மருமக பாக்கியா நான் சொன்ன எல்லாத்தையும் கேட்பா. அப்படி கேட்க போய் தானே இங்கே இத்தனை மாதம் கோபி பாக்கியாவோட வீட்டில் இருக்கா. அதனால் நான் சொன்னால் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். உங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த கல்யாணத்தை பற்றி பேசினா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, உங்கள் அம்மா பாக்கியாவுக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்பீங்கன்னு பார்த்தா பாக்கியாவோட வாழ்க்கையை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறீங்களே எழில். எழில், நீ பாட்டுக்கு புது வீடு கிடச்சிருச்சுன்னு அங்கே போயிடுற. இந்த செழியன் தன்னுடைய மாமனார் வீட்லேயே தங்கிடுறான். இங்கே பாக்கியாவுக்கும் வயசாயிட்டே இருக்குது. இப்போ மாதிரியே எப்பயும் அவளால் உழைக்கவும் முடியாது, தனியாக இருக்கவும் முடியாது. அதுக்காக தான் உங்கள் அம்மாவுக்கு ஒரு துணை வேணுன்றதுக்காக தான் மறுபடியும் கோபிக்கும் பாக்கியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாமே நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றிலாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு ஈஸ்வரி செழியன்கிட்டையும் எழில்கிட்டையும் கேள்வி கேட்குறாங்க. உடனே செழியனும், பாட்டி நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் அம்மா இதுக்கு ஒத்துக்கணுமே. இப்போதான் அம்மா ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோபி அப்பா நம்ம வீட்டில் இருக்கிறதே அம்மாவுக்கு பிடிக்கல, இதில் எப்படி இந்த கல்யாணத்துக்கெல்லாம் சம்மதம் சொல்வாங்க அப்படின்னு கேட்க, அதுக்குடனே எழிலும், என்ன செழியா நீ பேசிட்டு இருக்க? அம்மாவோட வாழ்க்கையில பிரச்சனைன்னு வந்ததுக்கு காரணமே அப்பா தானே. அப்பா என்னெல்லாம் செஞ்சாருன்னு நீங்களாம் மறந்துட்டீங்களா? கொஞ்சம் நினச்சி பாருங்க. அப்படி நினச்சா கண்டிப்பாக கோபி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் செய்யணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரவே வராது. இப்போ கூட பாட்டி அப்பா நல்லா வாழ்க்கை வாழணும், இதே வீட்டில் இருக்கணும்னு தான் இங்கே கல்யாணத்தெல்லாம் ஏற்பாடு செய்யணும்னு நினைக்கிறாங்களே தவிர்த்து மற்றபடி அம்மாவை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. ஏன் பாட்டி, இங்கே தாத்தா நம்ம எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போனப்ப உங்கள் கூட துணையாக இருந்தது அம்மா தான், அப்பா கிடையாது. ஆனால் இப்போ வரைக்கும் அப்பாவை விட்டு கொடுக்காம அப்பா மேலே உள்ள பாசத்தில் அம்மாவை ஏன் பாட்டி இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுத்துறீங்க? இப்படிலாம் நீங்கள் போய் கல்யாணத்தை பற்றி பேசினாலே அம்மா ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்க. வேண்டாம், இந்த கல்யாணமே வேண்டாம். அம்மாவும் இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, நான் கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு எழில் தன்னுடைய முடிவை ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு. உடனே ஈஸ்வரி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, நான் தான் தனியாக இருக்கேன், உன் தாத்தா இல்லாமல் வீட்டில் நீங்கள் யாரும் இல்லாமல் தனியாக இருக்கேன்னு அழுதுட்ருக்கேன். ஆனால் கோபிக்கும் அப்படி ஒரு நிலமை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதில் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வாங்க, உங்கள் முன்னாடியே பாக்கியா கிட்ட நான் இந்த கல்யாணத்தை பற்றி பேசுகிறேன். பாக்கியா என்ன முடிவெடுக்கிறாளோ அதை நம்ம ஒத்துக்க வேண்டிதான். பாக்கியா கிட்ட சொல்லி நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு இங்கே செழியன் எழில்னு ரெண்டு பேரையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க ஈஸ்வரி.
அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக கோபியை எப்படியாவது பாக்கியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க, பாக்கியா மனசை மாற்றணும், புரிய வைக்கணும். இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சாதான் என் பையன் கோபி இனி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பான் அப்படின்ற எண்ணத்தில் வீட்டுக்கு வராங்க ஈஸ்வரி. ஹோட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்த பாக்கியா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே வந்த இனியா ஃபோனோட வராங்க, ஃபோனோடையே போகிறாங்க, ஃபோனை மட்டும் பார்த்துட்ருக்காங்க. யார் என்ன செய்கிறாங்கன்ற கவனமே இல்லாமல் செல்வியோட பையன் ஆகாஷ் கிட்ட இங்கே ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கிறத பாக்கியா கவனிக்கிறாங்க. என்ன இந்த இனியா எப்போ பார்த்தாலும் ஃபோனில் என்ன செஞ்சிட்ருக்கான்னு தெரியல, நான் வேற அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்லேருந்து வந்திருக்கேன், என்ன கூட கண்டுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு நினச்ச பாக்கியா, இனியா என்ன செய்கிற, படிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஃபோனை மட்டுமே பார்த்துட்டு இருந்தா போதுமா, அப்படி யார்கிட்ட தான் பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே இனியாவும், அம்மா என் ஃப்ரெண்டு கிட்ட தாம்மா பேசிகிட்டு இருக்கேன், நான் என்னவோ தப்பு பண்ணுற மாதிரி கேள்வி கேட்குறீங்க, எனக்கு காலேஜில் நிறைய அசைன்மெண்ட் இருக்குது, நிறைய வேலை இருக்குது, அதனால தான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்ருக்கேன், இதில் என்னம்மா தப்பு இருக்குது, ஃபோனை மட்டும் பார்த்துட்டு இருந்தா வீட்டில் யார் இருக்காங்கன்னு கூட கவனிக்காமையா இருப்பேன், எனக்கு தெரியுமா நீங்கள் சமைக்கிறீங்கன்னுட்டு, அது மட்டும் இல்லாமல் பாட்டி அண்ணன் எல்லாருமே வெளியிலலாம் போயிருக்காங்க, இப்போ வேற எல்லாரும் வரதா எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே செழியன் எழில்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஈஸ்வரியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே, என்ன பாட்டி எங்கே போயிட்டு வரீங்க, அம்மாவே வீட்டுக்கு வந்துட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல இங்கே கோபியும் வந்து உட்காந்துட்ருக்காரு. இப்படி எல்லாருமே இருக்கும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா நீ இங்கே வா, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல இங்கே இனியா பிரச்சனை என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு எதையுமே கண்டுக்காம ஃபோனையே பார்த்துட்ருக்காங்க. உடனே பாக்கியலட்சுமியும், என்னத்த என்ன பிரச்சனை, எதுக்காக இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, உன் வாழ்க்கை மேலே உள்ள அக்கறையில தான் உன் பசங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், பேசலாமா, இப்போ நீ எந்த வேலையும் இல்லாமல் தானே இருக்க அப்படின்னு கேட்க, நீங்கள் எப்போ வேணாலும் பேசலாம் அத்தை, சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அங்கே பாரு கொஞ்சம் இனியாவை, இனியா என்ன செய்கிறான்னு பாத்தியான்னு கேட்க, அத்தை அவ பாட்டுக்கு ஃபோனோடையே பேசிகிட்டு இருக்கா அத்தை, ஃபோனில் என்னதான் பெரிய வேலைன்னு தெரியல, ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்ல, உன் பசங்க தனியாக இருக்கிறதுனால ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்கா, இதே வீட்டில் நீ கோபி பசங்க எல்லாரும் ஒன்றா இருந்தா இனியாவுக்கும் பேச்சு துணைக்கு யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க, எவ்வளோதான் தனியாக இருக்க முடியும். அதே மாதிரி தான் உன்னோட வாழ்க்கையில் இப்போ நீ உழைச்சி முன்னேறிக்கிட்டே போனாலும் உனக்கு வயசாகும்போது கூட துணையாக யாராவது இருக்கணும்னு கண்டிப்பாக உனக்கு தோணாதா, அதனால தான் கோபியை பற்றி உன்கிட்ட பேசலாமே நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோபியை பற்றி என்கிட்ட பேசுகிறதா, எந்த ஒரு விஷயமும் இல்லையே அத்தை அப்படின்னு கேட்க, இருக்கு இருக்கு பாக்கியா, கோபியை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா ஏற்கனவே கோபி கூட நீ வாழ்ந்திருக்க, உன் பசங்களோட அப்பா கோபி, இப்போ கோபியோட நிலமை உனக்கு நல்லாவே தெரியும். என்னதான் தப்பு செஞ்சுட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தியிருந்தாலும் கோபி மனசு மாறி இப்போ திரும்பி வந்திருக்கிறது நம்ம வீட்டுக்கு தானே.
கோபி தனியாக இருக்கான், அவனுக்குன்னு ஒரு துணை இருந்தால் நல்லதுன்னு எனக்கு தோணுது. எனக்கு வயசாயிட்டே இருக்கு, எனக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம். நீ ஒரு பக்கம் தனியாக இருக்கிற, கோபி ஒரு பக்கம் தனியாக இருக்கிறான். உங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையமும் நினச்சி பார்த்தா என்னால் தாங்கிக்கவே முடியல. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா உங்கள் பசங்களும் நிம்மதியாக இந்த வீட்லேயே வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் ஒத்துமையாக ஒரே வீட்டில் இருந்தால் நல்ல சந்தோஷமாக இருக்கும் பாக்கியா. இதை பற்றி நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. இதை கேட்ட பாக்கியா ரொம்ப கோவமா, அத்தை நீங்கள் தெரிஞ்சு பேசுகிறீங்களா தெரியாமல் பேசுகிறீங்களான்னு தெரியல, ஆனால் வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்க நான் கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறேன்னு சொன்னதை கேட்டு என்னால் தாங்க முடியல. அவங்கக்கிட்ட நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லியிருக்க கூடாதுன்னு நான் அவ்வளோ கோவமாக பேசிட்டு போனேன். அப்பயுமா என் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கல நீங்கள். நான் தனியாக இருக்கிறத மட்டும்தான் விரும்புகிறேன். தனியாக இருந்தால் மட்டும்தான் என்னால் சாதிச்சு காட்ட முடியும். உங்கள் பையன் கோபி கூட நான் வாழ்ந்தப்ப பாசம் கிடைக்கும்னு நினச்சி தான் கல்யாணம் பண்ணினேன். ஆனால் என்னை அவமானப்படுத்தி என்னால் எதுவுமே முடியாதுன்னு சொல்லி சொல்லி என்னை வீட்டு வேலையை மட்டும்தான் செய்ய வச்சிங்க. என்னைக்கு கோபி என் வாழ்க்கையிலேருந்து பிரிஞ்சு போனாரோ அப்போ தான் எனக்குள்ளே எவ்வளோ திறமை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னால் முடிஞ்சதை செஞ்சு முன்னேறணும், என் குடும்பத்துக்காக சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்கள் பையன் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கு அப்புறமா கூட நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஹோட்டலில் நல்லபடியாக வேலை செஞ்சு இப்போ நான் முன்னேறி இருக்கும்போது எனக்கு எதுக்கு அத்தை துணை? துணைன்னு இருக்க வேண்டிய நேரத்தில் இல்லாமல் என்னை அவமானப்படுத்தி ஏமாத்திட்டு போன இந்த கோபியை மறுபடியும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா? முடியவே முடியாது. அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை. இப்படி உங்களுக்கும் ஒரு எண்ணம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் கோபியை இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். பேசாமல் உங்கள் பையனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. அவர் எங்கே போனாலும் பரவாயில்ல, இல்லை துணையாக நீங்களும் கிளம்பி போங்க. ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற நீங்கள் மறுபடியும் கோபியை கல்யாணம் பண்ணிக்க பாக்கியான்னு கேட்கவே கூடாது. எனக்கு இப்படி நீங்கள் பேசுறது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அத்தை. என்னை ஏமாற்றி உங்கள் பையன் எனக்கு டிவோர்ஸ் தர போகிறது கூட தெரியாமல் ரொம்ப சந்தோஷமாக உங்கள் பையன் கையை பிடிச்சிக்கிட்டு நான் போனேன். ஆனால் அதுவும் எனக்கு நிரந்தரமாக நிலைக்கல அத்தை. அதனால் கோபி கூட வாழ்ந்தா எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கவே இருக்காது. கோபி, நீங்கள் சொல்லி தான் உங்கள் அம்மா என்கிட்ட இப்படியெல்லாம் கேட்குறாங்களா என்ன? உங்கள் அம்மா ஏதாவது தப்பாக ஒரு முடிவெடுத்தா சொல்லி புரிய வைக்க முடியாத நீங்கள்லாம் என்ன ஒரு பையன்னு எனக்கே தெரியல. பேசாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க. மறுபடியும் என்னை கல்யாணம் பண்ணிக்கலான்ற எண்ணத்தை உங்கள் மனசுல இருந்து நீங்கள் எடுத்துருங்க கோபி. நான் உங்க கூட சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. இன்னைக்கு சொந்தக்காரங்க வந்து இப்படி கேள்வி கேட்குறாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் இப்படி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா நான் எதுக்கு உங்களுக்காக பதில் சொல்லிட்டு இருக்கணும்? நான் உங்களை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கேன், டிவோர்ஸும் வாங்கிட்டேன். அப்படி இருக்கும்போது உங்க கூட மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கணும் சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் எனக்கு எப்படி வரும் கோபி? அப்படி வரவே வராது, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. உங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு இருக்காதீங்க. நீங்க தனியா இருந்தாதான் நிம்மதியா இருப்பீங்க. நீங்க இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என்னையும் என் பசங்களையும் உங்க அம்மா நிம்மதியா இருக்க விடவும் மாட்டாங்க, சந்தோஷமா வாழ விடவும் மாட்டாங்க. பேசாம நீங்க இங்கிருந்து கிளம்பி போயிருங்க கோபி. அதுதான் உங்க வாழ்க்கைக்கும் நல்லது, எனக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு இனியா, எழில், செழியன், ஈஸ்வரின்னு எல்லார் முன்னாடியுமே பாக்கியா தன்னுடைய முடிவை சொல்ல உடனே எழில் சொல்கிறாரு, பார்த்தீங்களா பாட்டி, அம்மாவோட மனசை மாத்திரலாம்னு நினச்சி இந்த விஷயத்தை பற்றி பேச வந்தீங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, அப்பா கூட இருந்த வரைக்கும் என் அம்மா சந்தோஷமாவே இல்லை. இப்போ நிம்மதியாக இருக்கிறவங்கள மறுபடியும் சந்தோஷம் இல்லாமல் செய்கிறதுக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்க. அம்மா, நீங்கள் எடுத்த முடிவு தாம்மா ரொம்ப சரியான முடிவு. பாட்டி என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்காதீங்கம்மா. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ, எப்படி நீங்கள் வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படி வாழுங்கம்மா. போதும், இது வரைக்கும் அப்பா கிட்ட நீங்கள் அவமானப்பட்ட வரைக்கும் போதும். நானும் இதே தான் சொன்னேன், இந்த கல்யாணம் வேண்டவே வேண்டாம், அம்மா கிட்ட இதை பற்றி பேசாதீங்கன்னு பாட்டிக்கிட்ட எவ்வளவோ புரிய வச்சேன். ஆனால் ஈஸ்வரி பாட்டி என் பேச்சை கேட்கவே இல்லை. இப்போ அவமானப்பட்டு நிற்கிறாங்க. அம்மா, நீங்கள் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. பேசாமல் அப்பாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்க, அப்போதாம்மா நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்ல இங்கே உடனே செழியனும், ஆமாம் பாட்டி, அம்மா தான் அவங்க முடிவை சொல்லிட்டாங்களே, அதுக்கப்புறமும் எதுக்காக இதை பற்றி பேசணும்? அப்பாவுக்கு இப்போ நல்லாயிருச்சு, குணமாயிட்டாரு, நல்லா பிஸ்னஸை பார்க்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. பேசாமல் அம்மா விருப்பப்பட்டபடியே அப்பாவை எங்கேயாவது ஒரு வாடகை வீடு எடுத்து தங்க சொல்லுங்க, நாங்கள் அப்பப்போ போய் அப்பாவை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. உன் அப்பா தனியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கீங்க. உனக்கு உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே பாக்கியா மேலேயும் பாசம் இல்லை, இங்கே கோபி மேலேயும் பாசம் இல்லை. இப்படி எல்லாரும் கோபியவும் இங்கே பாக்கியாவையும் ஒன்று சேர்த்து வாழ வைப்பீங்கன்னு பார்த்தா இப்படி ஒரு முடிவை சொல்லிட்டீங்களே. அப்போ என் பையன் கோபி இனி தனியாக தான் இருக்கணுமா, இந்த வீட்டை விட்டு அவன் போகணுமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி ரொம்ப அழுகுறாங்க. உடனே எழில் கோபியை பார்த்து சொல்கிறாரு, அப்பா அம்மாவோட நிலைமை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அம்மா தனியாக இருக்க தான் ஆசைப்படுறாங்க. இன்னொரு தடவை இப்படி கல்யாணத்தை பற்றி பாட்டி பேசக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பேசாமல் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிருங்க. நீங்கள் முடியலன்ன உடனே நீங்கள் இந்த வீட்டில் தங்குறதுக்கு அம்மா இடம் கொடுத்தாங்க. ஆனால் உங்களால் ஒரு பிரச்சனை வருதுன்னா நீங்கள் தானே அதை சமாளிக்கணும், அதனால் இங்கேருந்து கிளம்பி போயிருங்க அப்படின்னு எழில் சொல்ல அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாரு கோபி. கண் கலங்கிக்கிட்டே நிற்கிறாரு. என் பசங்களாக இருக்கட்டும், என் அம்மாவாக இருக்கட்டும், யாருமே என்னை புரிஞ்சிக்கல. நான் இந்த கல்யாணத்துக்கு ஆசைப்படலை. நான் தனியாக இருக்கிறதுனால என் அம்மா இப்படி ஒரு முடிவெடுத்தாங்க. ஆனாலும் பாக்கியா சொல்கிறது சரிதான். இனியும் பாக்கியாவுக்கு பிரச்சனை கொடுக்க நான் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. பாக்கியாவே சொல்லிட்டா வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு. இன்னும் இந்த வீட்டில் இருந்து அவமானப்படுறது சரியில்லை அப்படின்னு ரூமுக்கு போன கோபி தன்னுடைய பையெல்லாம் எடுத்துட்டு கீழே இறங்கி வராரு. இதை பார்த்த ஈஸ்வரி, வேண்டாம் கோபி, நீ எங்கே போகணும்னு நினைக்கிற? நீ எங்கேயும் போக வேண்டாம், இந்த கல்யாணமே வேண்டாம், ஆனால் அம்மா கூடயாவது இங்கே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அம்மா வேண்டாம்மா, பாக்கியாவுக்கு பிடிக்காத எதையும் இனி நான் செய்ய மாட்டேன். இந்த கல்யாணத்தை பற்றி இனி பாக்கியா கிட்ட பேசாதீங்க. மன வேதனையில் இருக்க பாக்கியா அதனால ரொம்ப கோவப்படுறா. பேசாம நான் வீட்டை விட்டு வெளியில போயிடுறேன். இனி நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
எழில், செழியா, நீங்கள் அப்பப்போ வந்து பாக்கியாவை பார்த்துக்கோங்க. நீங்கள் தனியாக இருக்கிற மாதிரியே மற்றவங்களையும் தனியாக இருக்க விட்டுறாதீங்க. என்னை பற்றி நீங்கள் யோசிக்கலனாலும் பரவாயில்ல, உங்கள் அம்மா பாக்கியா உங்களுக்காகவே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. அதனால் பாக்கியாவை மட்டும் நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, அதுவே போதும் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பாக்கியாவை மெதுவாக பார்க்குறாரு கோபி. ஆனால் பாக்கியா கோபி மேலே உள்ள கோவத்தில் கோபியை கண்டுக்காம அமைதியாக நிற்கிறாங்க, கோவத்தில் நிற்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, பாக்கியா சொல்லு பாக்கியா, கோபி கிளம்பிட்டான் பாரு, வீட்டை விட்டு போகிறான், வேண்டான்னு சொல்லு பாக்கியான்னு சொல்ல, போகட்டும் அத்தை போகட்டும், என் வீட்டில் கோபி இருந்த வரைக்கும் போதும், கோபிக்கு செய்ய வேண்டிய நல்லது எல்லாமே நான் செஞ்சுட்டேன். ஆனால் கோபி தான் புரிஞ்சுக்காம அவர் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு தனியாக நிற்கிறாரு. அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. என் கூட வாழும்போதும் கோபி எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கல, ராதிகா கூட வாழும்போதும் ராதிகாவை புரிஞ்சிக்கல. இப்போ தனியாக இருக்கிற கோபி இந்த வீட்டில் இருக்கலாம், மறுபடியும் ஒரு கல்யாணம் செஞ்சுக்கலான்னு நினைக்கக்கூடாதுன்னா அவர் கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. இது என்னுடைய வீடத்தை, இந்த வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு நான் தானே முடிவெடுக்கணும்னு சொல்ல, உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இது உன்னோட வீடு தான் பாக்கியா, ஆனாலும் மற்ற பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயாச்சு, ஆனால் இனியாவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. சொந்தக்காரங்கெல்லாம் நீயும் கோபியும் பிரிஞ்சிருக்கேன்னு அது தெரிஞ்சுக்கிட்டு இங்கே மாப்பிள்ளை வீட்டில் ஏதாவது தப்பாக பேசுனாங்கன்னா அப்புறம் உன் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? அதனால தான் கோபியும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்குமே நினச்சேன். ஆனால் நீ உன் பசங்களை பற்றியும் யோசிக்கல, இனியாவை பற்றியும் யோசிக்கல, ஏன் என்னை பற்றி கூட யோசிக்காம உன் முடிவுலையே இப்படி உறுதியாக இருக்கிறதுனால என்னால் என்ன செய்ய முடியும்? நான் இப்படி இந்த கல்யாணத்தை பற்றி பேசியிருக்கவே கூடாது போல. பாரு, என் பையன் இப்போ வீட்டை விட்டு வெளியில் போக இங்கே வந்து எல்லா ஏற்பாடையும் செய்கிறானே. வேண்டாம் வேண்டாம் கோபி, நீ தனியாக போய் எங்கேயும் தங்க வேண்டாம், இங்கேயே இரு கோபி, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் கோபி, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறேன் கோபி, என்னை விட்டு பிரிஞ்சு போகாத கோபி, இந்த அம்மாவை விட்டு போகாத கோபி அப்படின்னு அழுதுகிட்டே இருக்க உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, கிளம்புங்க கோபி, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் வேலையில் மட்டும் கவனமாக இருங்க. இத்தனை நாள் உங்களை நல்லபடியாக நாங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டோம், இனியும் உங்களால் பிரச்சனை வரக்கூடாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல கண் கலங்கிக்கிட்டே வேற வழி இல்லாமல் அவமானப்பட்ட கோபி பாக்கியா வீட்டிலேருந்து வெளியில் வந்துடுறாரு. இதை பார்த்து தாங்கிக்க முடியாத இனியா ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க, இங்கே வந்து ஈஸ்வரியும் அழுகுறாங்க. உடனே இனியா, அம்மா என்னம்மா இப்படி ஒரு முடிவெடுத்து அப்பாவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டீங்களேம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியா, இதுக்கு காரணம் நான் இல்லை, உன் பாட்டியும் அப்பாவும் தான். நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இந்த கல்யாணத்தை பற்றி பேசி உன் பாட்டி ஆரம்பித்தாங்க, அதான் அதை நான் முடிவுக்கு கொண்டு வந்தேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டேன். இனி கோபி மட்டும் இல்லை, வேற யாரும் இதை பற்றி பேச மாட்டீங்கல்ல. எனக்கு நிறைய வேலை இருக்குது, எனக்கு பிஸ்னஸை பற்றி யோசிக்க நிறைய விஷயம் இருக்கும்போது வீட்டுக்கு வந்தாலே எனக்கும் கோபிக்கும் கல்யாணம் நடக்கணும், கோபியும் நானும் ஒன்று சேரணும்னு இப்படிப்பட்ட பிரச்சனை மட்டும்தான் கொண்டு வந்துட்டுருக்காங்க உன் பாட்டி. அதனால தான் இப்படி செஞ்சேன். இது தப்புன்னு நினச்சிங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன பாக்கியா தெளிவாக சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் கோபி பாக்கியா வீட்டை விட்டு வெளியில் போனதால் இதெல்லாம் தாங்கிக்க முடியாது கோபி, என் பையனும் என்னை விட்டு பிரிஞ்சு இப்படி எங்கே போனான்னு தெரியலையே, பேசாமல் இதை பற்றிலாம் நான் பேசாமல் இருந்திருந்தா, அந்த கல்யாணத்தை பற்றி பேசாமல் இருந்திருந்தா ஒருவேளை கோபி என் கூடயே இங்கே பாக்கியா வீட்லேயே இருந்திருப்பானே, நான் செஞ்சது தான் பெரிய தப்பு அப்படின்னு கோபியை நினச்சி மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க ஈஸ்வரி.